வணக்கம். செவ்வாய்க்கிழமை இந்த பொருட்களை அனுமனுக்கு படையுங்கள், செல்வம் கொழிக்கும். அனுமனை மனதார நம்பிக்கையுடன் வணங்கினால் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அவர் காப்பாற்றுவார். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு சில பொருட்களை வைத்து படைத்தால் அவருடைய முழு ஆசிர்வாதத்தையும் பெறலாம் என்று ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ளது. அனுமனுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று படைக்க வேண்டிய பொருட்கள் என்ன? செவ்வாய்க்கிழமைகளில் அனுமனுக்கு துளசி மாலையை அணிவித்து வணங்கி அந்த துளசி இலைகளை சாப்பிடுவது மிகவும் நல்லது. முக்கோண வடிவமுள்ள சிவப்பு கொடியில் ராம் என்று எழுதி அனுமனுக்கு அதை வைத்து படைத்து வணங்கி அந்த கொடியை வாகனங்களின் முன் மாட்டிக்கொண்டால் விபத்து ஏற்படுவது தடுக்கப்படுவதுடன் வீட்டில் பணம் சேரும். அனுமனுக்கு ஆரஞ்சு நிற செந்தூர் வைக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக செய்து வருவதன் மூலம் மாங்கல்ய தோஷம் நீங்குவதோடு இதர தோஷங்களும் அகலும். மல்லிகை எண்ணெயை மனநிலை மேம்படுத்த உதவுகிறது. இத்தகைய செந்தூர் பொடியை மல்லிகை எண்ணெயுடன் சேர்த்து கலந்து அனுமனுக்கு திலகமிடுவது மிகவும் நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் அனுமனுக்கு லட்டு, சுண்டல், வெல்லம், கொய்யாப்பழம் ஆகியவற்றை படைத்து வணங்கினால் அனுமனின் முழு ஆசிர்வாதத்தையும் பெறலாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.